வணக்கம் மகளே. இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு 82 நாள் ஃபீல்டை பார்த்துன்னு இருக்கீங்க. பயிர் எல்லாமே பால் பிடிச்சாச்சு. பால் பிடிச்சிட்டு பயிர் எல்லாமே கதிர் வந்து சாய ஆரம்பிச்சிச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லபடியாக எல்லாமே பால் பிடிச்சி நல்லா ஏறி இருக்கு. கதிரும் நல்லா அடிச்சிருக்கு, அதுலேயும் அந்த ஃபால்ட்டும் இல்லை. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க ஃபீல்டு தான் நடவு நடும்போது ஒரு ஃபீல்டு பார்த்துருப்பீங்க. நடவு நடும்போது ஒரு வீடியோ கொடுத்துருப்பேன், ஆந்திரா நடவு முறை அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், நம்ம சேனல் வாட்ச் பண்ணுறவங்களுக்கு தெரியும். இந்த ஃபீல்டு தான் நான் காமிச்சிருப்பேன். அந்த ஃபீல்டை கரெக்டாக ஒரு 82 நாளில் சாம்பிளாக வச்சு உங்களுக்கு இந்த ஃபீல்டை நான் ஃபைனல் அவுட்புட்டாக காட்டிகிட்டு இருக்கேன். லாஸ்ட் தண்ணி பாஞ்சிட்டு இருக்கு. இந்த லாஸ்ட் தண்ணி தான் முக்கியமான தண்ணி. பால் ஏறும் போது முக்கியமான தண்ணி, கதிர் வடிக்கிறதுக்கு முன்னாடி சிம்பு வடிக்கும் போது தூர் கட்டும் போது முக்கியமான தண்ணி. ஃபைனலாக நெல்லெல்லாம் முத்துறதுக்கு கொஞ்சம் நம்ம தண்ணி கொடுக்க வேண்டியது இருக்கு. இதுதான் ஃபைனல் தண்ணி. இந்த தண்ணி பாஞ்சிருச்சுன்னா பிரச்சனை கிடையாது. இப்போ நல்லா காய விட்டு வச்சிருந்தேன். இப்போ நீங்கள் ஃபீல்டுக்குள்ளே பாருங்க, நல்லா காய விட்டு வச்சிருந்தேன். எந்த அளவுக்கு நல்லா காஞ்சிருக்குன்னு தெரியும். ஆனால் ஈரப்பதம் இருக்கு. இந்த அளவுக்கு இருக்கிற டைம் இந்த அளவுக்கு நம்ம விட்டு மறுபடியும் நம்ம தண்ணி வந்து ஒரு நினைச்சு விடணும். தண்ணி கட்டக்கூடாது. இதுக்கு பேர் தான் நீர் மறைய நீர் கட்டுதுன்னு சொல்லுவாங்க. நெல் விவசாயத்தை பண்றவங்களுக்கு நல்லாவே தெரியும். தண்ணி கட்டி தண்ணி எடுக்கணும். தண்ணி ஆற ஆற தண்ணி கட்டணும். தண்ணிலேயே வச்சுட்டு இருக்க கூடாது. அதே மாதிரி ஒரு குட் நியூஸ், இந்த ஃபீல்டு பாத்தீங்களா? இந்த ஃபீல்டு உண்மையா பாக்குறவங்களுக்கு, என் சேனல்ல ஃபாலோ பண்றவங்களுக்கு நல்லாவே தெரியும். மழையில அடிபட்டு நொந்து நூடுல்ஸ் ஆன ஃபீல்டு ஒண்ணுமே இல்லாம இருந்துச்சு. உங்களுக்கு கிளிப்பிங்ஸ் கிடைச்சதுன்னா கொடுக்குறேன். அவனையும் எப்படியோ வர வச்சாச்சுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கதிர் பாருங்க, என்ன கொஞ்சம் லேட்டா வரான், வேற ஒன்றும் கிடையாது. அதுக்காக ஒன்றும் குறலாம் இல்லை. அவனால என்ன பண்ண முடியுமோ அவன் அதை பண்ணின்னு இருக்கிறான். அதுலயும் பால்லாம் ஏறி கதிர்லாம் கொஞ்சம் அழகா வர ஆரம்பிச்சிருச்சு. பார்த்தாலே உங்களுக்கு நல்லா தெரியும். இந்த ஃபீல்டெல்லாம் எவ்வளோ மோசத்தின் மோசமா இருந்துச்சுன்னு என் சேனல் பார்க்குறவங்களுக்கு தெரியும். அவ்வளோதான்ப்பா, ஒரு வழியா அப்படி இப்படின்னு வந்தாச்சு. ஒரு 90 நாள் நெருக்கத்துக்கு வந்தாச்சு. ஜனவரி 10 வந்துச்சுன்னா 90 நாள் கணக்காயிடும். பொங்கல் முடிந்து அறுவடை தான். இதோடு ஒரு அறுவடை பதிவில் சந்திக்கிறேன். மேலும் இந்த ஃபீல்டுக்கு, இந்த பயிருங்களுக்கு, இந்த BPT 2024ஓட இந்த நெல் ரகத்துக்கு நான் என்னென்னலாம் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத சின்ன சின்ன விஷயம் முதற்கொண்டு நான் சேனல் அப்லோட் பண்ணியிருக்கேன். இன்கேஸ் நீங்கள் புதுசாக இந்த வீடியோவை பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உள்ளே போய் பாருங்க. நெல் விவசாயத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும், கற்றுக்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு ஒரு நல்ல பதிவுங்க உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் ஃபைனலாக என் வீடியோஸ் பார்த்து முடிக்கும் போது ஒரு நாலேஜ் இருக்கும். ஸோ அவ்வளோதான் மக்களே. நடுவு நடும்போது காமிச்சிருப்பேன் இந்த ஃபீல்டு இது. இந்த பேக்ரவுண்டில் இந்த மரத்தை பார்த்துக்குங்க. இப்போ இந்த ஃபீல்டை காட்டுறேன், இந்த மரத்தை பார்த்துக்குங்க. அறுவடை பண்ணும்போது இதே இடத்துல வச்சு உங்களுக்கு வீடியோ கொடுக்குறேன். நன்றி, வணக்கம்.